அன்னாபிஷேகம் என்பது அன்னமே பச்சரிசி மூலம் இறைவனை அபிஷேகம் செய்யும் ஒரு விசேஷமான ஆன்மீக நிகழ்வாகும். இது குறிப்பாக திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் உள்ளிட்ட பல சிவாலயங்களில் மிக முக்கியமாக கொண்டாடப்படுகிறது. அன்னாபிஷேகம் அன்னமே உயிர்களுக்கு ஆதாரமான உணவாகும். அதனை இறைவனுக்கு அர்ப்பணிப்பது உலகில் அனைத்து உயிர்களுக்கும் உணவு வளம் தாராளமாக கிடைக்க வேண்டும் என்பதற்கான நினைவையும் அர்ப்பணிப்பையும் குறிக்கிறது. இதனால் பக்தர்களின் இல்லத்தில் உணவு பஞ்சம் இருக்காது. பெருமை நிறைந்த வாழ்க்கையை அனுபவிக்க முடியும். உயிர் வாழ்வுக்கான சக்தி வழங்கல். அன்னாபிஷேகத்தின் போது ரிஷிகள், தேவர்கள், பித்ருகள், பூதகணங்கள் என எல்லா உயிர்களும் இச்சடங்கில் கலந்து சிறப்பிக்கின்றன என்று ஐதீகத்தில் கூறப்படுகிறது. இதனால் குடும்பத்தில் சக்தி, அமைதி, மகிழ்ச்சி, செல்வ வளம் அதிகரிக்கிறது. பாவங்களை நீக்கும் சக்தி. சிவன் மீது அன்னம் கொண்டு அபிஷேகம் செய்வது அனைத்து விதமான பாவங்களையும் அகற்றும். இது நன்மை, ஆசீர்வாதம் மற்றும் ஆன்மீக முன்னேற்றத்தை அளிக்கக்கூடியதாக கருதப்படுகிறது. ஆரோக்கியம் மற்றும் நீண்ட ஆயுள். அன்னாபிஷேகத்தில் கலந்து கொண்டால் ஆரோக்கியம் மேம்படும். இதனை தரிசிப்பதால் உடல் மற்றும் மனதிற்கு தெளிவு கிடைக்கும். நீண்ட ஆயுள், கீர்த்தி மற்றும் நல்ல சக்தி பெறுவார்கள். குடும்ப நலன் மற்றும் ஐந்து வாழ்தல். அன்னம் என்பது தாய்மையின் மற்றும் பாசத்தின் சின்னமாக கருதப்படுகிறது. இதனால் குடும்ப உறவுகள் வலுப்பெற உதவுகிறது. விரைவில் திருமணமாக வேண்டும், மகப்பேறு அருள வேண்டும் என்று பிரார்த்தனை செய்யும் நபர்களுக்கு இது மிக முக்கியமாக விளங்கும். சந்திரகிரக தோஷ பரிகாரம். அன்னாபிஷேகத்தை தரிசிப்பதால் சந்திரகிரகத்தால் ஏற்படும் துன்பங்கள், மன அழுத்தம் மற்றும் சோகங்கள் நீங்கும். இது மன அமைதியை ஏற்படுத்தி ஆன்மீக வளர்ச்சியை ஊக்குவிக்கும். இறை அருள் கிடைக்கும் சடங்கு. அன்னம் கொண்டு சிவனை அபிஷேகம் செய்வது மனித வாழ்க்கையின் தலை சிறந்த செயல் என புராணங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன் மூலம் இறை அருள் கிடைத்து அனைத்து விதமான துன்பங்களும் விலகி வாழ்க்கை சீராகிறது. திருவண்ணாமலையில் அன்னாபிஷேகத்தின் முக்கியத்துவம். திருவண்ணாமலையில் கார்த்திகை தீபத் திருவிழாவுக்கு முன்பாக அன்னாபிஷேகம் மிகப் பிரசித்தமான நிகழ்வாக நடைபெறுகிறது. அப்போது அண்ணாமலையாரின் திருமூர்த்தியில் ஆயிரத்து எட்டு கோபை அன்னத்தைக் கொண்டு அபிஷேகம் செய்யப்படுகிறது. இந்நிகழ்வை தரிசிப்பதால் அன்பும் அருளும் நிறைந்த வாழ்க்கை கிடைக்கும் என நம்பப்படுகிறது. உங்கள் பிரார்த்தனை. இந்த அபிஷேகத்தை சுயமாக நடத்துவதோ அல்லது தரிசிப்பதோ மூலம் நீண்ட நலன் பெற முடியும். எந்த பக்தரும் ஏழைகளுக்கும் உணவு வழங்கி தங்களின் வாழ்வில் நன்மைகளைப் பெற முடியும். இந்த நிகழ்வின் உன்னத தன்மையை உணர்ந்து அன்னாபிஷேகத்தில் கலந்து கலந்து கொண்டு இறைவன் அருளை பெறுங்கள். இந்த செய்தி உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நாங்கள் நம்புகிறோம். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.